இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
அண்ணா, நீங்கள் you are going to rock Anna, definitely you are waiting to watch eagerly. Always stand with Vijay Anna. Lots of love Anna.
ரொம்ப குனியாதடா, மூக்கு கீழே வந்துட போகுது.
பஞ்ச் போயிடா.
இப்பதான் வச்சேனே.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுத்தம் என்ன.
இப்ப நீ வெளியே வந்தா நீ தனி ஆள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். நீ ஜெயிச்ச உன்ன மாதிரி மொட்டைக்கு கிடைக்கிற அத்தனை பொண்ணுங்களும் ஜெயிச்ச மாதிரி வெளியே வா. இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு இன்னொரு தடவை காட்டு. திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவையில்லை. வைக்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு உனக்காக வெயிட் பண்ணுவேன்.
ஹலோ, யாரா நீ?
நான் தான்ப்பா உங்க புள்ள.
புள்ளையா? ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா? அப்பா. கௌசல்யா பிள்ளையாடா? அப்பா. என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா.
அட பிளே பாய் மௌனே.
இப்ப ஜெகதீஷை வந்து பாத்தீங்கன்னா வந்து காவல்துறை தட்டி தூக்குனாங்கன்னா விஜயோட அத்தனை அந்தரங்கமும் வெளியே வந்துடும்.
சட்ட கிழிஞ்சிருந்தோ தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
யார் அந்த ஜெகதீஷ்?
நான் தான்ப்பா செட்டப் செல்லப்பா.
நாளையோட 14 நாள், 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம்.
கரெக்ட். அது அது உண்மை தானே சார். இப்போ நீங்க அவங்க உண்மையிலே 16 நாள் எப்படி துக்கம் அனுபவிச்சாங்கன்னு தெரியும். ஆதவ் அர்ஜுனா போய் பாஸ்கெட் பால் விளையாண்டு துக்கம் அனுசரிச்சாரு. டேராடூனுக்கு போனார்ல, எவ்வளவு கடும் மனவேதனையில அவர் போய் அந்த டோர்னமெண்ட்டுக்கு போனார். அந்த துக்கத்தெல்லாம் நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
விஜய் அலுவலகத்துல ஆயுத பூஜை கொண்டாடி அந்த பேருந்து அது உள்ள போனதுனால தான் 41 பேர் இறந்தாங்க. அந்த பேருந்துக்கு ஆயுத பூஜை கொண்டாடி அவங்களும் துக்கத்தை அனுசரிச்சாங்க இல்லையா? எவ்வளவு வேதனையில் இருக்காங்க சார், நமக்கு தெரியுது, நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது அவங்களுடைய வேதனை. அதனாலதான் ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க, டேராடூனுக்கு போறீங்க, பாஸ்கெட் பால் விளையாடுறீங்க.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
பல போட்டோக்களுக்கு எனக்கு வந்து எனக்கே ரொம்ப இப்படி கூட ஒரு மனிதர் வந்து இவ்வளோ நடிகைகளோட வந்து இணைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறாரு.
ஆமா சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
சினிமா வட்டாரத்திலே எல்லாரும் சொல்றாங்க விஜயை கெடுத்ததே வந்து ஜெகதீஷ் தான், நீங்க எல்லாம் புஷியானது புஷியானதுன்னு சொல்றீங்கப்பா.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
விஜயை கெடுத்ததே வந்து ஜெகதீஷ் தான்.
Ladies matter.
Pussy Anand தாண்டி வந்து கேட்டா ஜெகதீஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு பல நடிகைகளோட தொடர்பு வச்சுக்கிட்டு பல நடிகைகளுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு தொடர்பு பாலமாக இருந்திருக்கிறாரு.
ஒன்னும் புரியலையே. அதான்டா பலானதுக்கு பலானது.
மாமான்னா விஜய் கோச்சிக்க மாட்டார், அத்தனை அந்தரங்கமும்.
சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
அப்ப அந்த இடத்துல வந்து ஜெகதீஷ் வந்து மாமாவா செயல்பட்டிருக்கிறார் விஜய்க்குன்றது வந்து உண்மையான விஷயம்.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
ஜேசன் சஞ்சய் வந்து என் குடும்பத்தையே கெடுத்துட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷோட சட்டையை பிடிச்சி குலுக்கணும்.
விஜயோட சன்.
விஜயோட சன்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
அப்ப முதுகுல முடிக்க
முதுகுல மிதிக்கிறேன்.
அதுக்கு வந்து விஜய் கோவப்பட்டு தான் வந்து ஜேசன் சஞ்சய் வந்து வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
பெரிய ராஜதந்திரி பாணி. என்ன தாந்திரியும் இல்லைங்க மூந்திரியும் இல்லைங்கண்ணா, இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க.
அந்த ஜெகதீஷ் குடியிருக்கிற அந்த வீட்டுக்கு மேலதான் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருப்பமான நடிகையே வந்து பார்த்தீங்கன்னா மேல் வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
என் அனுபவத்துல பழங்கன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன்.
இப்போ இந்த எஸ்ஐடி விசாரணை பண்ணால் கண்டிப்பாக வந்து கீர்த்தி சுரேஷோட பங்களிப்பு என்னன்றது தெரிய வரும் கண்டிப்பாக.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு போடுவோம் பிச்சு.
ஜெகதீஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீர்த்தி சுரேஷோட நெருக்கமாக வந்து அவங்க கல்யாணத்துக்கு போகிறது வர்றது விஜய்க்கும் கீர்த்தி சுரேஷ்க்கும் வந்து ஒரு பாலமாக இருந்திருக்கிறாரு.
பாத்தேலா? டேய், பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எனக்கு பாலிடிக்ஸ்லலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டே கிடையாது, அது பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து பாலிடிக்ஸ் பற்றியே தான் மைண்ட்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இப்போ மோஸ்ட்லி அப்படி தான் இருக்குது.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
டிவி பார்த்தா கூட மோஸ்ட்லி சாங்ஸ் என்டர்டைன்மெண்ட்டுன்னு தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போ டிவி வச்சாலே நியூஸ் சேனல்ஸ் தான் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. இன்ஸ்டாலையுமே ஃபுல்லாக பொலிட்டிக்கல் நியூஸ் தான் போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இதுக்கெல்லாம் யார் காரணம்? அண்ணா விஜயண்ணா நீங்கள் மட்டும் தானே காரணம்.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
நான் மட்டும் இல்லை, எல்லா இளைஞர்களையும் வந்து பாலிடிக்ஸ் பற்றி பேச வச்சு அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் நோண்டி நொங்கறதுக்கு வச்சுருக்கீங்க. ஸோ பவர் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து பவர் ஆஃப் யூத்ஸ் வச்சு ஹேண்டில் பண்ணுறது செம்மையாக இருக்குது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
விஜயோட கூட்டணி வந்து எங்கள் எடப்பாடியாருக்கு வந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். மொத்தத்தில் திராவிடத்தை நாங்கள் அறவே ஒழிக்கிறோம். மொத்தத்தில் திராவிடத்தை நாங்கள் அறவே ஒழிக்கிறோம்.
என்னடி சொல்ற?
நாங்கள் எடப்பாடியோட கூட்டணி வச்சு நாங்கள் பெரிய லெவலில் வரணும், நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அவ்வளோதான் எங்களோட ஆசை எல்லாமே.
எந்த ஊர் நீங்க?
நாங்கள் பரமத்தி வேலூரில் வந்து சாணார்பாளையம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஐடி கார்டு வச்சிருக்கீங்களா? விஜயோட தவெக ஐடி கார்டுல தவெக கட்சி உறுப்பினர் நீங்க?
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
வரணும், வருவான் பாரு, வரணும்.
பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை, நம் தமிழக வெற்றி கழகம்.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா?
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அம்மாவுக்கு வந்து 9வது எலும்பும் 12வது எலும்பும் ஜஸ்ட்ல வந்து உடஞ்சிருக்குங்கண்ணா. அது வந்து உடஞ்சி ஹார்ட்ல வந்து குத்தி தான் அவங்க இறந்துருக்காங்க. நெஞ்சிலெல்லாம் வந்து செருப்பு மிதிச்ச மாதிரி தழும்பு இருந்துச்சுங்கண்ணா. மிதிச்சு தான் அந்த மாதிரி ஆயிருக்காங்க அம்மா. எல்லா ஜென்ஸும் வந்து பயங்கர ட்ரிங்க்ஸில் இருந்தாங்க. அவங்களால எந்திரிக்கவே முடியலைங்க சார். அது எப்படிங்கண்ணா மனுஷன் கிடக்குறாங்களா இல்லை நாய் இல்லை கீழே கிடக்குதா அப்படின்னு கூட தெரியாமல் எப்படி எல்லாமே இப்படி மிதிச்சுட்டு பார்த்துட்டே போகிறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கூட முயற்சி பண்ண மாட்றாங்க.
நவரவே முடியல என்னால். இங்கிட்டு நவர முடியல, இங்கிட்டு நவர முடியல. எனக்கு மயக்கமாக வருது, என்னால் நிற்க முடியல, என்னை விட்டுருங்க, தொண்டையெல்லாம் வறண்டு போகுது, எனக்கு ஒரு மாதிரியாக ஆகுது, நான் செத்துருவேன், இதுக்குள்ளே நின்னாலும் செத்துருவேன், யாரையும் பார்க்கல, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு விடவே இல்லை. அப்புறமேலு வந்து வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
எல்லாமே அவங்கள கரெக்டாக பண்ணாங்கல்ல இவ்வளவு இதில் ஏன் இவருக்கு ஏன் தெரியல? உயிர் சேதம் ஆகும்னு நினைக்கிறாரா இல்லை இன்னும் ஆகட்டும்னு எதுக்கு வந்தார்? தன்னோட குடும்பத்தில் போனால் அந்த வழி தெரியும். உயிர் சேதம் பண்ணிட்டு நான் தான் தலைவன் நினச்சிட்டு கூடாது. அதாவது வந்து என்ன என்ன பண்ணாலும் சரி, என்ன நீ டாட்டா காமிச்சிட்டு போயிட்ட, நீ அங்கே அழுவுறது நான் அழுவுறேன்.
ஆதவ் வந்து ரொம்ப மோசமானவர். எப்படின்னா டக்குன்னு போட்டு நான் ஐயோ டக்குன்னு டெலிட் பண்ணுறேன் மாட்டிக்கிட்டாரு. அதாவது இறையாண்மைக்கு எதிராக இவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. இவர் மேலே ஊப்பா சட்டம் போடணும். இவர் மேலே ஊப்பா சட்டம் போடணும். ஏன்னா இந்த நாட்டில் இறையாண்மைக்கு எதிராக அல்லது ஒற்றுமையை சீர்குலைக்க விதமாக எதிராக பேச்சு வடிவிலோ எழுத்து வடிவிலோ இல்லை அல்லது வேறு ஏதேனும் வடிவிலோ பேசினால் ஊப்பா சட்டம் பாயும் என்பது விதி.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல.
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
அந்த ட்வீட் வந்து கீழே ஸ்கிரீன்ஷாட் போடுறோம். அவர் எப்படி டெலீட் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உஷாராக எடுத்து வச்சிட்டேன் நான்.
நிறைய பேர் எடுத்து வச்சிருக்காங்க,
எல்லாரும் எடுத்து வச்சிட்டாங்க. டப்பு நாளாக எடுத்து வச்சிட்டேன். என்னன்னா ஜென்சி கிட்ஸை தூண்டி விடும் விதமாக இவர் பேசியிருக்காரு. நேபாளில் நடந்துச்சுல அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தையே கலைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு அழுத்தமாக ஒரு ட்வீட்டை போட்டுட்டு டக்குன்னு டெலீட் பண்ணுறாரு.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
நாளையோட 14 நாள், 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம வீட்லேயோ நம்ம குடும்பத்திலேயோ ஒரு மிகப்பெரிய இழப்போ ஏற்படும் பொழுது 16 நாள் மிகப்பெரிய துக்க நாளாக நம்ம வந்து அந்த வலியோடு இருப்போம். இன்றைக்கு எங்கள் தலைவரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, எங்கள் தோழர்களும் சரி, இந்த 16 நாள் எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட 14 நாள், 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோடு இருந்துகிட்டு இருக்கோம்.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த அப்புறம் என்ன ஏய் ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
சொல்லியா, எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா கூப்பிட்டுருக்க?
சார் சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஏன் என்னாச்சு?
என்னாச்சா? கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அங்க போகாம தலைவர் என்னடான்னா ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்காரு, நீங்க என்னடான்னா பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் போயிருக்கீங்க. இது உங்களுக்கே அதிகமா இல்லையா?
என்னையா பேசுற நீ? எனக்கு அதை விட இதாயா முக்கியம். போன வையா.
இதெல்லாம் ஒரு கட்சி, இதுக்கு நான்லாம் ஒரு தொண்டை. சி.
உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
சிபி RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. சிபி RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
ஜஸ்டிஸ் பிரிவல், உண்மை வெளியே வரும்.
இது வாயால காவாயடா? சோறு தானே திங்கிற.
16 நாள் காரியம் முடிஞ்சவொடனே நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் நாங்க சொல்லுவோம்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக கைது செஞ்சிட்டு இருக்காங்க, சட்டத்திற்கு அப்பாற்பட்டு.
கொடூரத்தை நிகழ்த்திவிட்டு ஓடிய உங்களை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
வளைத்து வளைத்து குத்துகிறானே தெனாலிராமா.
அவன் யாரா? அவன் கூட்டாளியா? எங்க இருக்கான்?
8ஆம் தேதி வந்த பேப்பர். இந்த பேப்பர்ல வந்து செய்தி போட்டிருக்கு. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரிய மனுவை மதுரை ஐகோர்ட் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தள்ளுபடி செய்தது. இதற்கிடையே இந்த விபத்தில் பிரித்திக் என்ற சிறுவனும் பலியானான். அவனது தந்தை பன்னீர்செல்வம் சார்பில் வக்கீல் அமன் மாலிக் கரூர் நெரிசல் விவகாரத்தை சிபிஐ விசாரணை கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார் அப்படின்னு இருக்கு. இதுல குறிப்பிட்டிருக்கிற பிரித்திக்ன்றது உங்க பையன் தானே?
பையன்.
பன்னீர்செல்வம்ன்றது உங்க கணவர் தானே? ஆனா இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
உங்ககிட்ட எதுவும் பேசி உங்க அனுமதி வாங்கி இந்த வழக்கு போடல?
கேஸ் போட்டதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. அவர் இந்த அமௌண்ட்டுக்காக வேண்டி பண்ற மாதிரி தான் தெரியுது. இத்தனை வருஷம் இல்லாம இப்ப ஏன் பையன் வரான்னு தெரியல.
நம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
பன்னீர்செல்வத்தும் அவங்க எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவன் யாரோட தூண்டுதல் பேர்ல பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. கட்சிக்காரங்களை வச்சோ இல்லை யாரை வச்சு பண்றான்னு தெரியல. ஆனா யாரோட தூண்டுதல் பேர்ல அமௌண்ட்டுக்காக பண்றான்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
2023 பையன் ஸ்காலருக்காக நான் இந்த கணவரால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. பையனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பையனை எல்லாமே பார்த்தது நான், அம்மா, தம்பி மட்டும்தான் பார்த்தோம். 8 வருஷம் ஆயிடுச்சு. அவர் போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. தம்பி இறந்தப்போ அங்கே சுடுகாட்டுக்கு வந்திருந்தாருங்க. வந்தோடனேயுமே பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு, நிற்கவே இல்லை, வரல. அதுக்கப்புறம் ஏன் கேஸ் போட்டிருக்காரு எதுவுமே தெரியாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
பையனுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீரும் விடலை. பையனுக்காக எதுவுமே வந்து பார்க்கவோ விசாரிக்கவோ எதுவுமே பண்ணதில்லை. அவன் என்ன படிக்கிறான், அவனுக்கு என்ன வயசு, அவனுக்கு என்ன பிடிக்கும், எதுவுமே அவனுக்கு தெரியாது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டிவிகேலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அவர் பேருக்கு செக்கு போட சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க, பையன் யார்கிட்ட இருந்தா ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க.
அவர் வந்து இந்த அளவுக்கு நாலேஜான பர்சன் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாகவும் நாலேஜிட்டிக்காகவும் எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அவர் வேற ஏதாவது ஒரு தூண்டுதல், அதாவது கட்சி மூலியமா, எந்த கட்சின்னு எங்களுக்கு சரியா தெரியல, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.